பிஜேபிக்காரன் தன்னை தவிர நாட்டில் இருக்கிற மற்ற அத்தனை பேரையும் ஊழல்வாதிகள் ஊழல்வாதிகள்ங்கிறான். ஆனா உண்மையிலேயே உலக மகா ஊழல்வாதிகள்ங்கிறது இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காவி சங்கி கும்பல் தான் அப்படிங்கிறத நாம ஏற்கனவே நிறைய ஆதாரங்களோட ஏகப்பட்ட தடவை பேசியிருக்கிறோம். அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு மேட்ரு வெளியில வந்திருக்குது. அது என்ன, அதுக்கும் மனு தர்மத்துக்கும் என்ன சம்பந்தம், இது ரெண்டும் சேர்ந்து நம்ம குடியை எப்படி கெடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம்.
இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிஜேபி மட்டும் இல்லை, நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே ஊழல் பண்ணுது தான், அதை நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் பிஜேபி பண்ணுற ஊழலுக்கும் நாட்டில் இருக்கிற மற்ற கட்சிகள் பண்ணுற ஊழலுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. காண்டா மிருகத்துக்கும் கடுகுக்கும் என்ன வித்தியாசமோ அந்த வித்தியாசம் இருக்குது. அது அவ்வளவு பெருசு, இது அவ்வளவு சின்னது. அதாவது மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் எப்படி ஊழல் பண்ணுவாங்கன்னா, ஒரு மக்கள் நல திட்டத்தை கொண்டு வருவாங்க, அதோட பலன் என்னன்னு மக்களுக்கு நேரடியாக காட்டுவாங்க, அதில் அவங்க கொஞ்சம் கமிஷன் அடிப்பாங்க. அடிக்கிற கமிஷனை ஆபீசர்ல இருந்து அரசியல்வாதி வரைக்கும் ஆளுக்கு கொஞ்சம்னு பிரிச்சுக்குவாங்க. இதுதான் நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே இருக்கிற ஊழல் மெத்தேடு. ஆனா ஆனா பிஜேபி பண்ற ஊழல்ங்கிறது இந்த மாதிரி கிடையாது. அவங்க எந்த மக்கள் நல திட்டத்தையும் கொண்டு வர மாட்டாங்க, மக்களுக்கு நேரடியா எந்த பலனையும் காட்டவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு நம்ம கிட்ட இருந்து உருவிக்கிட்டே இருப்பாங்க. வடிவேல் சொல்லுவார்ல, அண்ணன் பேச்சு ஒன் வே, அங்கிருந்து ரிட்டன் பேச்சு வரக்கூடாதுன்னு. அந்த மாதிரி தான் பிஜேபியோட கதையும். பிஜேபி நம்ம கிட்ட இருந்து உருவிக்கிட்டே இருக்குமே தவிர நமக்கு எந்த காலத்திலையும் எதையும் தரவே மாட்டாங்க. இதுல இருக்கிற இன்னொரு கொடூரமான comedy என்னன்னா, பிஜேபி நம்ம கோவணத்தை உருவதில்லை, நம்ம அரணா கயிறோட சேர்த்து நம்ம கோவணத்தை உருவதில்லை, அதுதான் நமக்கு நல்லதுன்னு நம்மளையே நம்ப சொல்லுவாங்க. தங்கிகளும் அதுக்கு அப்படிதான் முட்டு கொடுப்பானுங்க. யோ ஜி, நம்ம கோவணத்தை உருவுறாருன்னா அது நமக்கு நல்லதுன்னு அர்த்தம், நம்ம கோவணத்தை உருவிதான் அவர் நாட்டை வல்லரசாக்க போறாருன்னு அர்த்தம், நம்மளை அம்மனமாக்கி அழகு பார்க்கிறாருன்னா அவரு நம்ம நாட்டை வல்லரசாக்க போறாருன்னு அர்த்தம். அப்படி நம்பிக்கிட்டு அமைதியா இருங்க, இல்லைன்னா எங்களை மாதிரி ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய்ன்னு கோஷம் போடுங்க அப்படின்னு அவனுங்களும் கொடூரமா comedy பண்ணுவானுங்க. இதுல பிஜேபி நமக்கே தெரியாம நம்ம கோவணத்தை எவ்வளவு நேக்கா உருவுதுங்கிறதுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரியான உதாரணங்களை சொல்லணும்னா இந்த ஜிஎஸ்டியும் பெட்ரோல் டீசல் மேல போடுற மத்திய அரசு வரிகளையும் சொல்லலாம். அதுதான் எல்லாருக்கும் புரியுற மாதிரியான விஷயங்கள். ஒரு பக்கம் ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கே ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற அம்பானி மாதிரியான பெரும் பணக்காரர்கள் கட்ட வேண்டிய கார்பரேட் டாக்ஸை முப்பது பர்சன்ட்ல இருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டா குறைக்க வேண்டியது, அதுல வர்ற வரி இழப்ப வருமான இழப்பை ஈடுகட்டுறதுக்காக நாம சாப்பிடுற அரிசி பருப்பு மேல ஜிஎஸ்டியை போட்டு நம்ம தாலியை அறுக்க வேண்டியது. இப்படித்தான் மோடி கவர்மெண்ட் கொள்ளையடிக்குது. சரி, அரிசி பருப்பு மேலதான் ஜிஎஸ்டியை போட்டு தொலைச்சிருக்கிறாங்க, தொலையுது அப்படின்னு இந்த சன்ஃபிளவர் ரீஃபைண்ட் ஆயில்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப கெடுதின்னு சொல்றாங்க, செக்கு எண்ணெய் தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
அதை வாங்கி சாப்பிடுவோம்னு கடையில் போய் அது ஒரு லிட்டரு கடலெண்ணெய் வாங்கினா அதுக்கும் அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டுங்கிறான். யோ என்னையா அநியாயமா இருக்குதுன்னு கேட்டா, தம்பி இப்பயும் மோடிஜி உங்களை எல்லாம் பெருங்கருணையோட தான் நேசிக்கிட்டு இருக்கிறாரு. நேராக நீயே கடைக்கு போய் கடலை பருப்பை வாங்கிட்டு நேராக எண்ணெய் ஆட்டுற மில்லுக்கு போ. போகும்போதே கூடவே குண்டாவை ஒன்று எடுத்துக்கிட்டு போ. அங்கே மில்லில் எண்ணெய் ஆட்டும் போது அப்படியே வலிஞ்சு ஊற்றும்ல, அதை அப்படியே அடியில் குண்டாவை வச்சு பிடிச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிரு. ஒரு பர்சன்ட் கூட டேக்ஸ் கிடையாது, நீ யாருக்கும் ஜிஎஸ்டி எல்லாம் ஒன்றும் கட்ட தேவையில்ல. ஆனால் எங்கள் கடைக்கு வந்து நாங்கள் டப்பாவில் அடைச்சி வச்சிருக்கிற செக்கு எண்ணெயை வாங்கினீங்கன்னா அதுக்கு அஞ்சு பர்சன்ட் நீ அழுதுதான் ஆகணும் அப்படின்னு அவங்க ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக தெளிவாக சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பெட்ரோல் டீசல் அடிக்கிற கொள்ளையை எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் பீரியட்ல குருடாயில் ரேட்டு அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி ஏழு டாலர் வரைக்கும் போச்சு. அன்னைக்கு தேதிக்கு இந்தியா ருபீஸ்க்கு அதை கன்வெர்ட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் பெட்ரோல் அவங்க நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுருக்கணும். ஆனால் அவ்வளோ ரேட்டுக்கு அவங்க விற்கல. அதுக்கு பெரிய அளவுக்கு மானியத்தை கொடுத்து அறுபத்தஞ்சு எழுபது ரூபாய்க்கு மேலே போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. இந்திய பொருளாதாரத்தில் ஒரு பெரிய குழப்பம் வராத மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் குருடாயில் ரேட்டு ஐம்பது டாலருக்கு கீழே வருது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷம் அது ஐம்பது டாலருக்கு கீழேயா தான் கிடந்தது. அன்னைக்கு தேதிக்கெல்லாம் கரெக்டான ரேட்டுக்கு பெட்ரோலை வித்திருந்தா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாம். ஆனா ஜி தான் நம்மளை பெருங்கருணையும் பேரன்பும் கொண்டு நேசிக்கிறாராச்சே, அப்படி கொடுத்துருவாரா? அந்த பக்கம் குருடாயில் ரேட்டு இறங்க இறங்க இந்த பக்கம் பெட்ரோல் டீசல் மேல டாக்ஸியா போட்டு அதே எண்பது ரூபாய்க்கு தான் வித்துக்கிட்டு இருந்தாரு. இதுல பெருங்கொடுமை என்னன்னா கொரோனா காலத்துல குருடாயில் ரேட்டு ஜீரோ டாலருக்கெல்லாம் போச்சு, மைனஸ்ல எல்லாம் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் அது முப்பது டாலருக்கு கீழே தான் இருந்தது. அப்பயும் நம்ம ஊர்ல பெட்ரோல் ரேட்டு எண்பது ரூபா தான், பத்து பைசாவை குறைக்கலையே. அன்னைக்கும் சங்கிகள் இப்படிதான் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தானுங்க. பெட்ரோல் எண்பது ரூபா ரூபாய்க்கு வித்தாதான்ப்பா இந்தியா வல்லரசாகும் அப்படின்னு தான் சங்கிகள்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு தெரிஞ்சானுங்க. உண்மையிலேயே கொரோனா காலத்துல குருடாயில் ஜீரோ டாலருக்கு போன போது நம்ம ஊர்ல அதன் மூலமா யாரு பெரிய அளவுக்கு பலன் அடைஞ்சா, அதுல யாரு சில பல லட்சம் கோடிகளை சம்பாரிச்சா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. எம்பெருமான் ராமனுக்கு தான் அதெல்லாம் வெளிச்சம். ரைட் ரைட் இதெல்லாம் பிஜேபி ரொம்ப நாளா அடிச்சுக்கிட்டு இருக்கிற கொள்ளை. இதோட சேர்த்து பிஜேபி ரொம்ப நாளா அடிச்சுக்கிட்டு இருந்தா இன்னொரு கொள்ளையும் இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. அதாவது பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் இல்ல, அதுக்கு பெனால்டி போடுறாங்கிற பேர்ல கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் நம்ம ஊர்ல இருக்கிற பேங்குகள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடியை நம்மள்ட்ட இருந்து உருவி இருக்குது. இதுல நேஷனலைஸ்டு பேங்குகளும் அடக்கம். நேஷனலைஸ்டு பேங்குகளுக்கு யார் ஓனரு? நம்ம ஜி கவர்மெண்ட் தான் ஓனரு. ஸோ இந்த கொள்ளையிலையும் ஜி கவர்மெண்ட்டுக்கு பங்கு இருக்குது. இது மட்டும் இல்லாம இன்னொரு பதினாலாயிரம் கோடியும் அடிச்சிருக்கிறாங்க. அதாவது மெசேஜ் அனுப்புறதுக்கு காசு, ஏடிஎம்ல நாலு தடவைக்கு மேல பணம் எடுத்தாங்க, அதுக்காக பெனால்ட்டி அப்படிங்கிற பேர்ல பதினாலாயிரம் கோடியே கடந்த அஞ்சு வருஷத்துல நம்ம கிட்ட இருந்து உருவி இருக்கிறாங்க. அதுலயும் நேஷனலைஸ்டு பேங்குகளும் அடக்கம். ஒரு பக்கம் அம்பானி, அதானி, பாபா ராம்தேவ் மாதிரியான பெரும் பணக்காரர்களுக்கு கடனை தள்ளுபடி பண்ண வேண்டியது, அதுல வர்ற வருமான இழப்பை சரி கட்டுறதுக்காக நம்ம கோவணத்தை உருவ வேண்டியது இந்த சார்ஜ் அந்த சார்ஜ், ஏடிஎம்ல ஏழு தடவை பணம் எடுத்தா உனக்கு அந்த சர்வீஸை கொடுத்தா இந்த சர்வீஸை கொடுத்தேன்னு ஏதாவது ரெண்டு பீத்த காரணத்தை சொல்லி நம்மள்ட்ட இருந்து உருவ வேண்டியது. அதுதான் நாட்டை வல்லரசாக்கும்னு நம்மளையே நம்ப சொல்றது. என்னங்கடா பித்தலாட்டம் இதெல்லாம். இதுல பிஜேபி நம்ம கிட்ட இருந்து இப்படி கண்ட மேனிக்கு காசை கறக்குது இல்ல, இதுக்கும் மனு தர்மத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. ஆக்சுவலா பிஜேபியை நாம ஏன் எதுக்குறோம்? பிஜேபி வர்ணாசிரம கொள்கையை நிலைநிறுத்திடணும்னு துடிக்குது. அதோடைய பிராக்டிக்கல் வெர்ஷனான மனு தர்மத்தை சட்டமாக்கிடணும்னு துடிக்குது. மனு தர்மங்கிறது ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு சட்டம், மனித குலத்துக்கே எதிரான ஒரு சட்டம். பிராமணன் மேல் ஜாதி, மற்ற அத்தனை பேரும் அவனுக்கு கீழ் ஜாதி அப்படிங்கிற இந்த வர்ண கோட்பாட்டை நிலைநிறுத்துறதுக்காக இருக்கிற ஒரு சட்ட அமைப்பு முறை தான் இந்த மனு தர்மம்ங்கிறது. அதனாலதான் நாம பிஜேபியை எதுக்கணும்னு சொல்றது. ஆனா இப்ப பிஜேபி அடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த கொள்ளையெல்லாம் பார்க்கும்போது அவங்க மனு தர்மத்தை ஆல்ரெடி அமல்படுத்திட்டாங்க, ரொம்ப நாளா அதை நடைமுறையில தான் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மனு தர்மத்தின்படி சூத்திர பயலுக சொத்து வச்சுக்க முடியாது. அதையும் மீறி சூத்திர பயல்கள்கிட்ட சொத்து இருந்தா மேல் வர்ணத்தார்களான சத்திரியர், வைசியர், பிராமணர்கள்லாம் சூத்திரனோட சொத்தை அவங்களோட பர்மிஷன் இல்லாமையே எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட சூத்திரங்கிட்ட இருக்கிற சொத்துங்கிறது பிராமண, வைசிய, சத்திரிய வர்ணத்தாருக்கு சொந்தமானது மாதிரி தான். இதுதான் மனு தர்மம் சொல்றது. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறதும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே இருக்குது. சூத்திர பயல்களான நாமெல்லாம் கஷ்டப்பட்டு நாய் படாத பாடுபட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறோம். ஏதோ பேங்க்ல ஒரு ஐநூறு ஆயிரம்னு வச்சிருக்கிறோம். அதை பிராமணர்களும் சத்திரியர்களும் வைசியர்களும் நம்மளோட அனுமதியே இல்லாம எடுத்துக்கிறாங்க. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. சூத்திர பசங்களான நாம நம்ம அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கிற காசை சத்திரியரான மோடி நம்ம அனுமதி இல்லாமையே எடுத்துக்கிறாரு. எடுத்து அந்த பக்கம் வைசியர்களான அதானி அம்பானிகளுக்கு கொடுக்குறாரு. அதன் மூலமா அந்த பக்கம் பிராமண ஆர்எஸ்எஸ் அதுல கொஞ்சம் வாங்கிக்குது. ஸோ மனு தர்மம் தானே ஆல்ரெடி அமல்ல இருக்குது. சூத்திரர்களோட காசு சூத்திரர்களோட அனுமதியே இல்லாம பிராமணர்களுக்கு போகுது, வைசியர்களுக்கு போகுது, சத்திரியர்களுக்கு போகுது, எல்லாத்துக்கும் தானே போகுது. ஆல்ரெடி மனு தர்மம் அமல்ல தான் இருக்குது. இதுல இன்னொரு எளிமையான உதாரணத்தையும் சொல்றேன். சூத்திரர்களான நாமெல்லாம் சொத்து வச்சுக்க கூடாதுங்கிறதுல பிஜேபி எவ்வளவு கிளியரா இருக்குதுங்கிறதுக்கு சிமெண்டோட ஜிஎஸ்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். சிமெண்ட் மேல இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்காங்க. நாம கட்டுற வீட்டுக்கு நாம வாங்குறோம்ல சிமெண்ட், அதுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு சிமெண்ட் வாங்குனீங்கன்னா அதுல இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டியா நீங்க மோடி கவர்மெண்ட்டுக்கு கட்டி தான் ஆகணும். அதன் மூலமா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சூத்திர பயல்களுக்கெல்லாம் எதுக்குடா வீடு, அந்த காலத்துல கீத்து கொட்டாயி ஓலையில தானே இருந்தீங்க, இப்ப என்ன உங்களுக்கு காங்கிரீட் வீடு வேண்டி கிடக்குது, நீ எப்படி வீடு கட்டுறேன்னு நான் பாக்குறேன், போடுறா ஜிஎஸ்டின்னு சிமெண்ட் மேல இருபத்தெட்டு பர்சன்ட் போட்டு வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் மேல பதினெட்டு பர்சன்ட் இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை போட்டு இவங்க கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதன் மூலமா அவங்க சொல்ல வர்றது ஒண்ணுதான், நீ எப்படி வீடு கட்டிடுறான்னு நான் பாக்குறேன் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டிங்கிறதெல்லாம் ஒன்னு லக்ஸூரியஸ் கமாடிட்டிஸ் மேல போடுவாங்க, இல்லைன்னா சின் குட்ஸ் மேல போடுவாங்க. அதாவது லக்ஸூரியஸ் கமாடிட்டினா இந்த ஐபிஎல் டிக்கெட்டு, பெரிய பெரிய மியூசிக் ஷோ டிக்கெட்டு, இந்த மாதிரி பணக்காரர்கள் செலவு பண்றது மேல போடுறது தான் இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இல்லைன்னா சிகரெட்டு, லாட்ரி, இந்த மாதிரி செய்யவே கூடாத அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிற, தடுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் மேல இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுவாங்க. அதை கொண்டு வந்து சிமெண்ட் மேல போட்டு வச்சிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேல எவ்வளவு காண்டு இருக்கும். மனு தர்மம் ஆல்ரெடி அமல்ல தான் இருக்குதுன்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து தொலையட்டும். நாம சொல்லி அவங்க டேக்ஸ் ரேட்டை மாத்திர போறாங்களா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க போறது கிடையாது. அதனால இந்த வீடியோவின் மூலமா சங்கிகளுக்கும் சங்கி கவர்மெண்ட்டுக்கும் நான் சொல்றது என்னன்னா, நீங்க எந்த பொருள் மேல வேணாலும் எவ்வளவு டேக்ஸ் வேணாலும் போட்டுக்குங்க, எங்க கோவணத்தை உருவிக்குங்க, அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. குறிப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா சங்கிகளா தயவு செஞ்சு ஜிஎஸ்டி நிறையா கட்டினாதான் நாட்டுக்கு நல்லது, அப்பதான் நாட்டை வல்லரசாக்க முடியும்னு இந்த தேசபக்தி பீத்த கதைகளை மட்டும் தயவு செஞ்சு திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. அந்த கருமத்தை எல்லாம் காதுல கேட்க முடியல, நாராசமா இருக்குது. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.